இந்த இதை பா இதை பாட்டு ஒன்று ஞாபகம் வருதாக்கா? என்ன பாட்டு ஞாபகம் வருது அஜித்தே? என்ன ஞாபகம் வருது? பர்த்டே கிஃப்டா அக்கா? ஆமாம் தம்பி, இருபத்தி நாலு லைக் போட்டாச்சு. Thank you சர்மிமா. ஆமாம் தம்பி, பர்த்டே கிஃப்ட்டு மாமா நேற்று எனக்கு ப்ரெசென்ட் பண்ணாங்க. சரி கட்டி லைவ் போடுங்க அக்கா ஒரு நாள். கண்டிப்பாக போடுறேன்டா. சூப்பர் அக்கா, என்ஜாய். Thank you மோகன்மா. மஞ்சள் காட்டு மைனா என்னை கொஞ்சி கொஞ்சி போ, அந்த பாட்டா? சூப்பர் அக்கா, thank you MK தம்பி, அஜித் தம்பி, கிரி அக்கா. அதே கிரி அக்கோ சூப்பர். ஆஹா தம்பி, ஃபேஸ் நல்லா க்ளோவாக இருக்குது. என்ன அப்ளை பண்ணுவீங்க அக்கா ஃபேஸ்க்கு? நானா? நான் சோறு திங்கிறதே கஷ்டம். எப்படி அக்கா கண்டுபிடிச்ச? அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. திருத்துறைப்பூண்டி எந்த இடம்? அதெல்லாம் வேணாம் சண்முகம் சகோதரரே, லைவ் இல்லையா, மிஸ்யூஸ் ஆகிடும். ஹாய், இரவு வணக்கம். அமைதியாக வாழணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. அந்த அமைதியான இடத்த தேடி போகணும். ஆனால் எனக்கு என்ன நம்பி ரெண்டு ஜீவன் இருக்காங்க. ஆனால் நான் போக மாட்டேன். நானும் என்னை அவமானப்படுத்துற முன்னாடி வாழ்ந்து காட்டணும்ல. என்னாலையும் முடியும். சிறப்பாக வாழணும், வச்சு செய்யணும் அவங்களெல்லாம். அது ஒரு நாள் இல்லாத ஒரு நாள் கண்டிப்பாக நடக்கும். மெசேஜ் பண்ணுங்க. யாரும் பண்ணல, சைலண்டாக இருக்கீங்க, என்னாச்சு? உங்கள் அழகின் ரகசியம் தெரிஞ்சிச்சா எங்களுக்கும் யூஸ் ப இருக்கும்ல. ஒன்றுமே நான் யூஸ் பண்ணுறது இல்லை. அங்கே பாரு, இன்னைக்கு பத்து ரூபா பான்ஸ் ஒயிட் இருக்குதுல்ல, பதினோரு மணிக்கு போட்டேன். இங்கே பாரு, பாதி கட் பண்ணியிருக்கிறேன். இது பாதி தான் இருக்குது இப்போது நாளைக்கு போடுறதுக்கு. சரியா? நான் இந்த பான்ஸ் ஒயிட் பியூட்டி தான் போடுவேன்.
ம். இது உங்கள் ஹவுஸா? ஆமாம் தரன் சகோதரர், இது என்னோட ஹவுஸ் தான். நீங்கள் த சந்தோஷமாக இருங்க. Thank you Shanmugam சகோதரர். எல்லோரும் லைக் பண்ணுங்க நண்பர்களே. ம் ஆனந்த் என்ன டெலீட் பண்ணியிருக்கீங்க? குட்டி எங்கெல்லாம் போனேன்? வாங்கல பேசலாம். தம்பி மோகன் வாங்க சொல்லட்டும். இங்கு மாதிரி புரியல சர்மிளாமா. சூர்யா ஓகே அக்கா, ஓகேடா தங்கம். ஹாய் சுப்பிரமணி வாங்க வணக்கம். அக்கா சூர்யா தா போய் பேய். யார் சூர்யா பேயா? ஐயோ எம்கே ஏன் பெட்டிக்குள்ள போயாச்சு? ஏதோ எப்படியோ அழகா இருக்கீங்க, ஏதோ எப்படியோ அழகா இருக்கீங்க. ஏன்டா? ஓகே அக்கா பாய். எங்க பாரு சர்மிளாமா? நைட்டு டின்னர் என்ன அக்கா? ரசமும் சிக்கன் கால் கிலோ கொண்டாந்தேன். சிக்கனும் வாங்க காமிக்கிறேன். எங்கள் வீட்டு எண்ணெய் சட்டி.